விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ரேணுகா கதிரேசனோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு பாசம் கதிரேசன் மேலே வந்திருக்கு. நான் கதிரேசன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டம் போட்டு இப்போ கதிரேசனோட வீட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் நான் மல்லி கூட தான் இருப்பேன், மல்லியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சாங்க. அடுத்ததாக கொஞ்ச நாள் நான் விஜய் கூட தான் இருப்பேன், நான் விஜய் கூட தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. அப்பா மேலே புதுசாக பாசம் வந்திருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அது பாசம் இல்லை, நிச்சயமாக வேஷம் அப்படிங்கிறது பார்க்குற நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கதிரேசன், நிஷா, விஜய் அவங்களுக்கு தெரியாமல் தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கதிரேசனோட வீட்டில் ஐம்பது லட்ச ரூபாய் பணம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ரகுவுமே பணம் கேட்டு அடிக்கடி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஐம்பது லட்ச ரூபாய் பணம் தந்தால் மட்டும்தான் ஒன்று நான் சும்மா விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரகு நம்மளை விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சுடர் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரகுவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் சுடரை சும்மா விட மாட்டாங்க. இப்போ இந்த ஐம்பது லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக சுடர்கிட்ட காசு கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம் அப்படிங்கிறதே தெரியாமல் தான் இந்த ரேணுகாவுமே அவங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ கதிரேசன் ஒரு பக்கம் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அது போல் நிஷாவுமே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் டோரை ஓப்பன் பண்ணி விடுறாங்க. இப்போ நவீன், ரகு ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு மயக்க மருந்து கொடுத்துட்றாங்க. இப்போ லாக்கரில் அந்த பணத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ ரேணுகா கொஞ்சம் பரிதவிப்போடு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கதிரேசன் அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் பணம் காணோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. நாம வேற இங்கே இருந்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொன்னால் விஜயோட வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே அவங்க அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கல. அதற்குள்ள விஜய் மல்லி ரெண்டு பேருக்குமே அந்த திருமண நாள் கொண்டாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரையுமே கதிரேசன் அழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிஷாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ராஜி, ரஞ்சிதா, நிஷா மூணு பேருமே திட்டம் போட்டிருக்கிறாங்க, மல்லி அந்த வீட்டை விட்டு வெளியில் துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கூடிய சீக்கிரம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.